வணக்கம். ஒரு சினிமா ரசிகன் என்ன மாதிரி எதிர்பார்ப்புலாம் இருப்பான், என்ன மாதிரி விஷயங்கள் அவனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னோடய வாழ்க்கையிலே நான் பார்த்துருக்கேன். 90களில் rajinikanth திரைப்படம் தியேட்டரில் போய் ஆரவாரமாக பார்த்த நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்குது. 80களில் இறுதியிலையும் அந்த மாதிரி படங்கள் நான் பார்த்துருக்கேன். 90ஆம் ஆண்டு 1990ல் 2 rajinikanth திரைப்படம் வந்தது. அந்த படங்கள் எனக்கு ஏற்படுத்திய ஒரு ஆரவாரமான ஒரு அனுபவம், மறக்க முடியாத அனுபவம். அதை தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிறைய சத்யா மூவிஸ் படங்களில் வந்து rajinikanth நடிச்சிருக்காரு. அதில் மிக முக்கியமான ஒரு படம் 90ல் வந்த பி வாசு இயக்கிய பணக்காரன் திரைப்படம். இந்த படத்தை பி வாசு இயக்கியிருந்தார், இளையராஜா இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் கௌதமி ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட்டு. ஒரு பொங்கல் அன்னைக்கு தான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆன போது நான் பாண்டிச்சேரி பாலாஜி தேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போகிறேன். அந்த தேட்டரோட உரிமையாளர் அந்த படத்தோட அந்த பெட்டி ரீல் பாக்ஸை தன்னோட அம்பாசடர் காரில் கொண்டு வந்து இறக்கி உள்ளே போகிறாரு. ரசிகர்கள்லாம் அலமோதிட்டு இருக்காங்க முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணுன்னு. எனக்கு எப்படியோ முதல் நாள் முதல் காட்சி அடித்து பிடிச்சி வாங்கிட்டேன். உள்ளே போய் நாங்கள் முதல் முதலாக ஃபஸ்ட்டு சத்யா மூவிஸ் படங்களில் எம்ஜிஆர் கார்லேருந்து இறங்கி வருவார், ஆர்.எம். வீரப்பன் காலில் விழுவார். அதுக்கப்புறம் மாலை மரியாதைன்னு சொல்லிட்டு சத்யா மூவிஸோட அந்த லோகோவை திறந்து வச்சுட்டு ஒரு பூ அள்ளி போடுவார், அண்ணாவோட அந்த இதெல்லாம் பார்த்துட்டு. அதே மாதிரி பணக்காரன் படத்தில் எம்ஜிஆரோட திருவுருவத்துக்கு rajinikanth மாலையை போடுவார். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் படத்தோட துவக்கமாக இருந்தது. அதுலேருந்து விசில் பறக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காட்சியிலும் அவரோட இன்ட்ரொடக்ஷன் சீன் எல்லாத்துக்குமே விசில் பறக்கும். தியேட்டர் வந்து அல்லோலகப்படும். டிக்கெட்டு கிடைக்காம பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து திரும்பி போவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கிற காலம் வந்து 1990. அந்த படத்தில் வேற ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த 100 வருஷம்தான் அப்படிங்கிற அந்த பாட்டு. இந்த பாட்டில் வந்து 3 விதமான கெட்டப்பில் வருவார். ஒரு உயரமான மனிதன், குண்டான மனிதன், ஒரு பொம்பளை கேரக்டர், இப்படியெல்லாம் வருவார்.
பணக்காரன் திரைப்படத்தில் வேற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து அமிதாப் பச்சன் ஏற்கனவே நடித்த ஒரு ஹிந்தி திரைப்படம் லாவாரிஸ்ன்ற ஒரு படத்தோட ரீமேக் தான் அது. அதில் வந்து அவர் குண்டான பொண்ணு, ஒல்லியான பொண்ணு, உயரமான இப்படி சில கேரக்டரில் ஒரு பாட்டு சீனில் வருவார், மேரே அங்கே மேனே அப்படிங்கிற பாட்டில். இந்த படத்தில் 100 வருஷம்தான் பொண்ணு மாப்பிளையும் அப்படிங்கிற அந்த பாட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கல்யாண மண்டபத்தில் இந்த பாட்டு வந்து ஒலிக்க ஆரம்பிச்சுது. பணக்காரன் படத்தில் ஜனகராஜ் ஒரு முக்கியமான ரோல்லையும், சுமித்ரா, சந்தான பாரதி, ராதா ரவி, விஜயகுமார் இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. சரண்ராஜ் ஒரு முக்கியமான ரோலில் பண்ணியிருந்தார். பணக்காரன் திரைப்படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது உண்மையிலே ஒரு பெரிய மன நிறைவு கிடச்சிது. அதில் rajinikanthோட ஸ்டைலு, ஒரு சீனில் வந்து 3-4 பாஷையில் வந்து அவர் டயலாக் பேசி ஃபைட் பண்ணுவார். அது எல்லாமே வந்து ஒரு கோட் சோட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி திரும்பி பார்க்குற ஸ்டைலு, ஒரு குடிசையிலேருந்து வெளில வந்து கண்ணாடியை ஃப்ளிப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் நாஸ்டாலஜிக்கு. இதெல்லாம் உண்மையிலே மறக்க முடியாத ஒரு பணக்காரன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. 1990 ஜூனில் வெளிவந்த வேறொரு சூப்பர் ஸ்டார் படம் தான் வந்து அதிசயப்பறவை. இது தெலுங்கில் சிரஞ்சீவி விஜயசாந்தி நடித்த ஒரு படத்தோட ரீமேக்கை இந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. ஏ பூர்ணச்சந்திர ராவ் லக்ஷ்மி ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிச்சிருந்தார். இளையராஜா இசை, SP Muthuraman direction. Vinu Chakravarthy, so Ramasamy, V K Ramasamy, அதுவும் இல்லாமல் நம்ம சின்னி ஜெயந்த், இப்படி செந்தாமரை பல பேர் நடிச்சிருந்தாங்க. நாகேஷன் நடிச்சிருந்தார். ஷீபா அவங்களும் கனகாவும் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. ரெட்டை வேடம், சோ பேசுகிற டயலாக்கு, பொலிட்டிக்கல் டயலாக்கு இதெல்லாமே சூப்பராக இருக்கும். மாதவி ஒரு பாட்டுக்கு வந்து ஸ்பெஷல் ரோலில் வந்து ஆடியிருப்பாங்க, டான்ஸ் ஆடியிருப்பாங்க. இந்த படம் வந்து உண்மையிலே இந்த படத்தோட இதழெங்கும் அப்படின்னு தொடங்குற ஒரு பாட்டு இருக்குது, ஷீபாவோட பாடுற பாட்டு. அதில் சூப்பர் ஸ்டாரோட அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸு, அவரோட போட்டிருக்க காஸ்டியூம்ஸு, இது எல்லாமே சூப்பர். அன்னக்கிளியன்னு ஒரு பாட்டு, கனகா கூடையும் ஷீபா கூடையும் அவர் பாடுற அந்த பாட்டு வந்து இன்றைக்கும் அந்த white and white dress, cooling glass இதெல்லாம் வந்து அல்டிமேட்டு. இவர் போடுற ஃபைட்டு இது எல்லாமே வந்து இந்த படத்தை இன்னி அளவுக்கும் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக்கு மூமெண்ட்ஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கிங் கான்னு கொஞ்சம் உயரம் கம்மியான ஒரு நடிகர் இருந்தார். அவர் வந்து ஒரு ஆங்கில பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி rajini அதை படுத்துக்கிட்டு ஒரு 3-4 குட்டி பசங்களோட இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அது இன்றைக்கும் யூடியூப்பில் வந்து ஒரு ட்ரெண்டிங் வீடியோவாக இருக்குது. மொத்தத்தில் இந்த 1990ல் வந்த இந்த ரெண்டு rajinikanth படங்களும் rajini ரசிகர்களை தாண்டி எந்த ஒரு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வேறு எந்த ரசிகராக இருந்தாலும் சரி, அவங்க மனசு விட்டு சந்தோஷமாக ஒரு 2.5 மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட் ஆஸ்பெக்ட்டு தலை தூக்கி ஒரு நல்ல மூவி கோவிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸாக அது எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் ஆச்சு அதெல்லாம் வந்து நான் பேசலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு rajinikanth திரைப்படத்துக்கு உள்ளே போய் நம்ம உட்காந்துருக்கும் போது ஒரு அவுட் ஆஃப் வேர்ல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அது நம்மளை குஷிப்படுத்துது. நம்ம செய்ய முடியாத நிறைய விஷயங்கள் rajinikanth திரையில் தோன்றி பறந்து பறந்து அடிக்கிற இந்த மாதிரி நிறைய ஹீரோயிசம் பண்ணுறதுனால அவரோட படங்கள் இன்றைக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்குது. இன்றைக்கி பல பேர் அவரை மாதிரி ஸ்டைல்ஸ் எல்லாம் பண்ணாலும் is ultimate only. So என்னோடய அடுத்த வீடியோவில் வேற ஒரு தலைப்போடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye.